யோகிய சிகாமணி போல் பேசி வந்த டொனால்ட் ட்ரம்ப் தனது உண்மை முகத்தை மீண்டும் வெளிப்படுத்தியுள்ளார். டூ தௌசண்ட் ஐபிஎஸ், அதாவது சுமார் தொள்ளாயிரத்து ஏழு கிலோ எடை கொண்ட பேரழிவு வெடிகுண்டுகளை இஸ்ரேலுக்கு அனுப்புவதற்கு இருந்த தடையை நீக்கியுள்ளார். கடந்த பைடன் அரசு இஸ்ரேலுக்கு இந்த பேரழிவு ஆயுதங்களை வழங்கி வந்த நிலையில் இடையில் திடீரென்று அதற்கு தடை விதித்திருந்தது. தற்போது அந்த தடையை ட்ரம்ப் நீக்கியுள்ளார். காசா மக்கள் அண்டை நாடான எகிப்து மற்றும் ஜோர்டானுக்கு இடம்பெயர வேண்டும் என்றும் அந்நாடுகள் காசா அகதிகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என விசித்திர கருத்தை டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அவரது இந்த கருத்தை பாலஸ்தீனர்களும் எகிப்து மற்றும் ஜோர்டான் அரசும் திட்டவட்டமாக நிராகரித்துள்ளன. இஸ்ரேல் சிறையில் இருபத்தி மூன்று ஆண்டுகள் அடைக்கப்பட்டிருந்த பாலஸ்தீனியர் ஒருவர் தனது தாயாரின் நினைவிடத்திற்கு சென்று கதறி அழுத வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. தனது தாயாரின் இறுதிச் சடங்கில் கூட கலந்து கொண்டு அவரது முகத்தை பார்க்க முடியவில்லை என அவர் கண்ணீர் வடித்தது காண்போரை கதி கலங்க வைத்தது. இஸ்ரேல் சிறையில் முன்னூற்று இருபது குழந்தைகளும் எண்பத்தெட்டு பெண்களும் இருப்பது தெரிய வந்துள்ளது. தற்போது இருபத்தி மூன்று குழந்தைகள் கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தத்தின் அடிப்படையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். எஞ்சியவர்கள் இனி வரும் காலங்களில் விடுவிக்கப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இஸ்ரேல் சிறையில் மொத்தம் பத்தாயிரத்து நானூறு பாலஸ்தீனியர்கள் அடைத்து வைக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் மூவாயிரத்து முன்னூற்று எழுபத்தாறு பேர் எந்த குற்றங்களும் செய்யாமல் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். இஸ்ரேல் பள்ளிக்கூடங்களில் திடீரென்று பாரசீக மற்றும் அரபி பாடல்கள் ஒலித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் இது ஈரானைச் சேர்ந்த ஹேக்கர்களின் வேலை என்று தெரிய வந்தது. இஸ்ரேலியர்கள் பலரின் மொபைல் போன்களுக்கும் எச்சரிக்கை மெசேஜ்கள் சென்றதால் பதற்றம் ஏற்பட்டது. போர் காரணமாக தெற்கு லெபனான் எல்லையில் இருந்து வெளியேறியிருந்த மக்கள் மீண்டும் தங்களது சொந்த ஊர்களுக்கு குடியேறியுள்ளனர். ஹிஸ்புல்லா இஸ்ரேலிடையேயான போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக அறுபது நாட்களுக்கு பிறகு பொதுமக்கள் தங்களது சொந்த இடங்களுக்கு திரும்பலாம் என்று தீர்மானிக்கப்பட்டது. இதனையடுத்து ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ருல்லாவின் உருவம் பொறித்த கொடிகளை ஏந்தியவாறு மக்கள் தங்களது சொந்த ஊர்களுக்கு திரும்பியுள்ளனர். போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அறுபது நாட்கள் கழித்து தங்களது சொந்த வீடுகளுக்கு திரும்பிய லெபனான் பொதுமக்கள் மீது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை நடத்திய கொடூர துப்பாக்கிச் சூட்டில் இருபத்தி இரண்டு லெபனானியர்கள் உயிரிழந்தனர். இதில் ஒருவர் லெபனான் ராணுவ வீரர் ஆவார். நூற்றி இருபது அப்பாவி பொதுமக்கள் படுகாயமடைந்துள்ளனர். ஈரானில் இருந்து சிரியா வழியாக ஹிஸ்புல்லா அமைப்பினருக்கு சென்ற ஆயுதங்களை சிரியாவின் புதிய அரசு தடுத்து கைப்பற்றியுள்ளது. ஆசாத் ஆட்சியின் போது ஈரானில் இருந்து சிரியா வழியாக ஹிஸ்புல்லாவிற்கு பெருமளவில் ஆயுதங்கள் அனுப்பி வைக்கப்பட்டன. ஆனால் புதிய அரசு இதற்கு பிறகு இதனை அனுமதிக்க முடியாது என்று திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது.
வடக்கு காசாவில் உள்ள தங்களின் இல்லங்களுக்கு ஓராண்டு கழித்து செல்வதற்காக மக்கள் அலைக்கடலென திரண்டுள்ளனர். உயிரிழப்புகள், காயங்கள் என பெரும் பாதிப்புகளை சந்தித்தும் தங்களது சொந்த ஊர்கள் மற்றும் இல்லங்களுக்கு செல்வதில் காசா மக்கள் உறுதி காட்டியுள்ளனர்.